இறந்தவருடைய ஆத்மா எந்த நிலையில இருக்கு அப்படின்ற கேள்வி வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு ஒரு ஆத்மாக்கு தனித்தனி நிலையில இருக்கும். நல்லா வாழ்ந்து மறைந்த ஆத்மாக்கள் வந்து அவங்க நேரடியாக தன்னுடைய பிறப்பெல்லாம் முடிச்சுட்டு கடைசி பிறப்பாக இருந்தால் நிச்சயமாக இறைவனடி போய் சேருவாங்க. அதே இந்த பூலோக வாழ்க்கையை அனுபவிக்காம போயிருந்த ஆத்மாக்கள் அப்படின்னா, அதாவது எப்படி சொல்றதுன்னா, துர்மரணம், அகால மரணம் இதெல்லாமே இருக்குது. துர்மரணம், அகால மரணம்னா இந்த ஆக்சிடென்ட் ஆனவங்க, விஷம் குடித்தவங்க, எரிச்சுக்கிட்டு செத்து போனவங்க, ஹேங்கிங் பண்ணிக்கிறவங்க, இவங்க எல்லாருடைய ஆத்மாவும் உடனே நல்ல நிலைக்கு போகாது. அதை தான் நேற்றும் நான் சொல்லியிருந்தேன், நல்ல நிலைக்கு போகாது. அது சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும், அவங்க வீட்டுக்குள்ளே சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, செய்வினையால் இறந்து போகிற ஆத்மாக்கள் அதுலேருந்து வெளியில் வரவே மாட்டாங்க. போகிற வரைக்கும் அந்த செய்வினை பாதிப்பில் இருந்து இறந்து இருந்தாங்க அப்படின்னா அந்த ஆத்மாக்கள் திருப்தி அடைஞ்சே இருக்க மாட்டாங்க. அந்த லோகங்களுக்கு போக முடியாது. 7 லோகங்களில் ஒரு லோகத்துக்கு கூட அவங்க போய் இருக்க முடியாது. அப்போது இந்த ஃபிசிக்கல் வேர்ல்டு பூலோகத்தில் சுற்றி கொண்டே தான் இருப்பாங்க. இதுதான் ஆத்மாக்களுடைய நிலை. இது வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் வேறுபடும், ஒவ்வொரு ஆத்மாக்கும் வேறுபடும். ஒரு ஒரு வீட்டில் இந்த இப்படி தான் எங்கள் அப்பா இறந்தார், இப்படி தான் அம்மா இறந்தாங்க, இப்படி தான் என்னுடைய கூட பிறந்தவங்க இறந்தாங்க, தாத்தா பாட்டன் பூட்டன்லாம் இறந்தாங்கன்னு சொல்லும்போது அந்தந்த வீட்டில் இருக்கிற பர்சனுக்கு மட்டும்தான் தெரியும் அவங்க எப்படி இறந்தாங்க அப்படின்னு. ஹாஸ்பிட்டலில் இருந்து இறந்துருப்பாங்க, இல்லை திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஆத்மாக்களை வச்சு தான் நாங்கள் சொல்ல முடியும். எல்லா ஆத்மாக்களையும் கணிக்கக்கூடிய அந்த இது எங்களை போன்ற இந்த மாதிரி ஒரு ஆத்மா ஸ்பிரிட் கனெக்ஷனோடு இருக்கிறவங்களுக்கு உடனேலாம் சொல்ல முடியாது. எல்லாம் இதை சொல்லலாம் அதை சொல்லலாம்னா இல்லை, அவங்க வந்து நேரில் சந்திக்கும் போது அந்த ஆத்மா எந்த நிலையில் இருக்குன்னு சொல்ல முடியும். இதுதான் ஆத்மாக்களுடைய நிலை.